ஐந்தாம் நாள் குழந்தைக்கு பெயர் சூட்டும் விழா நடைபெற்றது. குழந்தைக்காக தேர்வு செய்யப்பட்ட பெயர் சித்தார்த்தர் என்பதாகும். கௌதமர் என்பது சுத்தோதனருடைய குலப்பெயர். பெரு வழக்காக அவர் சித்தார்த்த கௌதமர் என்று அழைக்கப்படலானார். குழந்தையின் பிறப்புக்காகவும் பெயர் சூட்டலுக்காகவும் நடைபெற்ற கொண்டாட்டங்களுக்கிடையே திடீரென்று மகாமாயா உடல்நலம் குன்றினார். மிகவும் குன்றியது அவர் உடல்நலம். தன் முடிவு நெருங்கிவிட்டதை உணர்ந்த அவர் சுத்தோதனரையும் பிரஜாபதியையும் தன் படுக்கையருகே அழைத்து கூறினார். என் மகனை பற்றி அசித்தர் முன்னுரைத்தவாறே நிகழும் என்பதை நான் உறுதியாய் அறிவேன். என் துயரமெல்லாம் அதை காண நான் வாழமாட்டேனே என்பதுதான். விரைவில் என் மகன் தாயற்றவனாகி விடுவான். ஆனால் எனக்கு பின் என் மகன் சரிவர கவனிக்கப்பட மாட்டானோ என்ற கவலை எனக்கு ஒரு துளியும் இல்லை. அவன் எதிர்காலம் என்னவாகுமோ என்ற அச்சம் எனக்கு அறவே இல்லை. பிரஜாபதியே, உன்னிடம் என் மகனை நான் ஒப்படைக்கிறேன். தன் தாயை விட அவனுக்கு நீ அதிகமாகவே இனியவளாய் இருப்பாய் என்பதில் எனக்கு துளியும் ஐயமில்லை. இப்போது கவலை ஏதும் கொள்ளாதீர்கள். நான் அமைதியாய் இறக்க என்னை அனுமதியுங்கள். இறைவனின் அழைப்பையும் தூதர்களின் வருகையை சமீபித்து விட்டது. இவ்வாறு கூறிக்கொண்டே மகாமாயா தன் இறுதி மூச்சை இழுத்துவிட்டார். சுத்தோதனரும் பிரஜாபதியும் மிகுந்த துயரங்கொண்டு அவலமாக அழுது புலம்பினர். அவருடைய தாய் மறையும் போது சித்தார்த்தருக்கு வயது 7 நாட்கள்தான். சித்தார்த்துக்கு இளைய தம்பி நந்தா என்ற பெயரில் இருந்தான். அவன் சுத்தோதனருக்கும் மகா பிரஜாபதிக்கும் பிறந்தவன். சித்தார்த்தருக்கு ஒன்றுவிட்ட சகோதரர்கள் பலர் இருந்தனர். சுக்லோதனரின் மக்களான மகாநாமன், அனுருத்தன் ஆகியோர் மற்றும் அமிதோத்தனரின் மகனான ஆனந்தன், அவருடைய அத்தை அமித்தையின் மகனான தேவதத்தன். மகாநாமன் சித்தார்த்தனுக்கு மூத்தவன், ஆனந்தனோ இளையவன். இவர்களிடையே இவர்களோடே சித்தார்த்தர் வளர்ந்து வந்தார். அடுத்தது குழந்தை பருவமும் கல்வியும் தொடரும்.